தற்போதைய அண்மை செய்தி, thoothukudi மாவட்டம் காயல்பட்டினத்தில் அதிக மழை பெய்த காயல்பட்டினம் பகுதியை புறக்கணித்திருக்கிறார் முதலமைச்சர். கூடுதல் தகவலோடு இணைகிறார் நம் செய்தியாளர் இளவரசன். வணக்கம் இளவரசன், இதை பற்றி கூடுதல் விவரங்கள் என்ன, விரிவாக பதிவு செய்யலாம்.
கண்டிப்பா சூர்யா, thoothukudi மாவட்டம் காயல்பட்டினம் பகுதி நாட்டிலேயே அதிகபட்சமாக மழை பெய்த மூன்றாவது பகுதியாக தற்பொழுது வந்து தெரிய வந்துள்ளது. இந்த பகுதிகளை வந்து புறக்கணித்த முதலமைச்சருக்கு வந்து thoothukudi மாவட்டத்தில் உள்ள கிராமப்புற மக்கள் கடும் வருத்தத்தையும் கண்டனத்தையும் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பா வந்து அதி கனமழைங்கிறது வந்து இப்ப நாட்டுல பல்வேறு பகுதிகளில் பெய்தாலும் வந்து நம்ம கடந்த 2004ஆம் ஆண்டு பெய்த வந்து லட்சத்தீவு பகுதியில வந்து அமினித்தீவுங்கிற பகுதியில தான் வந்து அதிகபட்சமா 116 சென்டிமீட்டர் வந்து மழை பதிவாகிறது. அதற்கு பிறகு வந்து 2005 வந்து மகாராஷ்டிரா மாநிலம் மும்பை விமான நிலைய பகுதியில வந்து 94 சென்டிமீட்டர் மழை பெய்தது. அந்த மழையால வந்து அந்த பகுதியில வந்து ஒரு 1000க்கும் மேற்பட்டோர் வந்து பொதுமக்கள் உயிரிழந்தனர். 52 ரயில்கள் சேதமடைந்தது. இப்படி பல ஆயிரக்கணக்கான டாக்ஸிகள், ஆட்டோக்கள் சேதமடைந்தது. அதற்கு பிறகு வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்புனா தற்போது பெய்த மழை தான். அதாவது நாட்டிலேயே அதிகபட்சம் மூன்றாவது இடத்துல 95 சென்டிமீட்டர் மழைப்பதிவு வந்து காயல்பட்டினம் பகுதியில வந்து மழை கொட்டி தீர்த்திருக்கிறது. இந்த மழைங்கிறது ஒரு எப்படி நம்ம பார்க்கலாம்னா, சென்னை மாநகர்ல வந்து 10 மாதத்துக்கான குடிநீர் தேவையை வந்து பூர்த்தி செய்யற மழை வந்து ஒரே நாள் இரவுல வந்து கொட்டி தீர்த்திருக்கு கடந்த 17ஆம் தேதி. இன்னும் சொல்ல போனா சென்னைக்கு குடிநீர் தர செம்பரப்பாக்கம், புழல், பூண்டி உள்ளிட்ட அந்த பகுதியில் இருக்கிற ஏரியினுடைய அனைத்து நீரையும் வந்து கொள்ற அளவுக்கு மழை வந்து அந்த ஒரே நாள்ல பெய்த மழை தான் அந்த 95 சென்டிமீட்டர் மழை. இந்த மழை பாதித்த பகுதிகளை வந்து ஏன் முதல்வர் பார்க்கல அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. அதே சமயத்துல வந்து ஏன் முதல்வர் பார்க்கணும் அப்படின்னா, ஒரு நாட்டினுடைய பிரதமரோ முதலமைச்சரோ ஒரு இடத்த போய் கிராமப்புறத்துல ஒரு ஆய்வு செஞ்சாங்கன்னா அந்த மாவட்ட நிர்வாகம், அரசின் இயந்திரம் வந்து 100% வந்து அரசு இயந்திரம் அந்த பகுதிக்கு வந்து முழுமையா சென்றடைஞ்சு அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து உரிய நலத்திட்ட உதவிகள் சென்றடையும். அதுக்குதான் அந்த ஆய்வுங்கிறது இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல thoothukudi மாவட்டத்துல thoothukudi மாநகராட்சியில சம்பிரதாயத்துக்காக 2-3 பகுதிகளை பார்த்துவிட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கிவிட்டு அவர் வந்து Tirunelveli மாவட்டத்துக்கு நேற்று வந்து மு.க. Stalin சென்று விட்டார். இதுதான் இந்த thoothukudi மாவட்ட மக்களின் மிகப்பெரிய வேதனையாக உள்ளது. அதாவது காயல்பட்டினம் பகுதியில வந்து பெய்த மழை வந்து 95 சென்டிமீட்டர். மக்கள் அதிகம் வசிக்கிற பகுதியில மழை பெஞ்சது வந்து நாட்டிலேயே இதுதான். இந்த பகுதியில் இருக்கிற கிராமப்புறங்கள்ல அதிகபுறமா இருக்கிறது வந்து அவங்களுடைய பொருட்களை இழந்திருக்காங்க, உடைமைகளை இழந்திருக்காங்க, சான்றிதழ்கள், பள்ளி புத்தகங்கள், தங்களுடைய வீட்டு பத்திரங்கள் என பலவற்றை வந்து அவங்க இழந்திருக்காங்க. இருசக்கர வாகனங்கள், காரை இழந்திருக்காங்க. விவசாயிகள் வந்து விவசாயத்தினுடைய பயிர்கள் அனைத்தும் வந்து சேதமடைந்து மூழ்கி இருக்கு. இப்படி பலதரப்பட்ட இருக்கிற நேரத்துல வந்து thoothukudi மாவட்டத்துல இன்னும் சொல்ல போனா மழைநீர் வந்து 5 நாட்கள் இப்ப முடிந்தும் அந்த thoothukudi மாவட்டத்துல இன்னும் 15க்கும் மேற்பட்ட கிராமங்கள் வந்து தனி தீவா இருக்கு. அந்த பகுதியில ராணுவம் கூட உள்ளார நுழைய முடியல. அந்த அளவுக்கு வந்து thoothukudi மாவட்டத்துல புறநகர் பகுதி, அதாவது திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், ஏரல் உள்ளிட்ட பகுதிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்க நிலையில வந்து அந்த பகுதியில வந்து முதலமைச்சர் வந்து ஆய்வுங்கிறது போயிருந்தா இந்த மாவட்ட நிர்வாகம், தமிழக அரசினுடைய அனைத்து துறையும் வந்து 100% இயங்கி ஒரு சில மக்களுக்காவது அந்த இயல்பு நிலை திரும்பி இருக்கும். அதை பார்க்கலங்கிறதான் தற்பொழுது thoothukudi மாவட்ட மக்களின் மிகப்பெரிய வேதனையாக இருக்கு. தமிழக அரசு வந்து விளம்பரத்திற்காக முதல்வர் வருகை தந்து சென்று விட்டார், எங்களை வந்து புறந்தள்ளி விட்டார் என விவசாயிகளும் பொதுமக்களும் அனைத்து தரப்பு மக்களும் thoothukudi மாவட்டத்துல மிகுந்த ஒரு வேதனைக்குள்ளாக இருக்காங்க. மழை பெய்து 5 நாட்களுக்கு மேலாகியும் இதுவரை தங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்படவில்லை, உரிய அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என்பதுதான் அவர்கள் உச்சபட்ச வேதனையாக இருக்கு. இந்த முதல்வருடைய வருகையால மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை தான் அவர்கள் மேல ஏற்பட்டிருக்குன்னு thoothukudi மாவட்ட மக்கள் தங்களுடைய உள்ள சுமல்களை வந்து தெரிவித்துக்கிட்டு இருக்காங்க. சூர்யா.
இளவரசன், தமிழகத்தினுடைய பல பகுதிகளைப் போலவே thoothukudi மாவட்டம் காயல்பட்டினத்தையும் முதல்வர் புறக்கணித்திருக்கிறார் என்ற செய்தியை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.